தடை நூறு வந்தாலும் செயல் வெற்றியாக்கி தரும் தாராள குணம் கொண்டவன்.
குழந்தை பார்க்கறதுக்கு அப்படியே முருகர் மாதிரியே இருப்பான். ஆம், ஆம், அவங்க நேற்று எனக்கு ஃபோன் பண்ணதும் என்னால் அது அவங்கக்கிட்ட தைரியம் ரொம்ப தைரியமாக பேசினேன். ஆஹ், நிறைய ப்ராப்ளம் இருக்குது, நிறைய பேர் நிறைய ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறோம். பட் ஆனால் அது நமக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்கங்கும்போது அது நம்மளால் ஏற்றுக்க முடியல. அது வந்து சின்ன வயசில் அந்த குழந்தைக்கு அந்த மாதிரி அது ப்ராப்ளம்ங்கிறப்போ நமக்கு ஏ- ஏ- அதுக்கு நிறைய இப்போ தீர்வு இருக்குது, க்யூரபிள் பண்ண முடியும், அதெல்லாம் ஓகே. அவங்க என்கிட்ட நேற்று ஃபோனில் பேசும்போது ஆஹ், எல்லாரும் முருகன் முருகன்றீங்க, அவன் பார்க்கறதுக்கும் முருகன் மாதிரியே இருப்பான். முருகனோட ப்ளஸ்ஸே வந்துட்டு பேச்சு திறமை தான் இல்லை. ஸோ கண்டிப்பாக நம்மளோட முருகன் வந்து மனம் இறங்கி வரணும். ஆஹ் அந்த குழந்தை வந்து எவ்வளோ சீக்கிரம் ஆஹ் பேசணும். அவங்க அவங்க ஆக்சுவலி பிராமின், அவங்க இதில் வந்து அந்த இதெல்லாம் இருக்கும் இல்லையா, ஸ்லோகம் இது அது, ஸோ எல்லாமே அவன் வந்து கடகடன்னு பேசுவான், சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தான் தெரியும்ல, நம்ம கூட்டு பிரார்த்தனைக்கு பலன் இல்லாமல் போகவே போகாது. ஸோ ஹேமந்த் Hemang Achyuth Achyuth மட்டும்தான் கூப்பிடுவாங்க அவங்க வீட்டில் செல்லமா. ஸோ அச்யுத்துக்காக நம்ம எல்லாரும் சேர்ந்து ப்ரேயர் பண்ணிப்போம், ஓகேவா? அந்த குழந்தை வந்து சீக்கிரம் பேசணும். டாக்டர்லாம் என்ன வேணால் சொல்லட்டும், அந்த கடவுள் மனம் இறங்குனா அவனுக்கு வந்து நார்மலாக ஹியரிங் இது கூட வர்றதுக்கு ஆப்ஷன் இருக்குது. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. ஓகே ஜெயஸ்ரீ மேம், நீங்கள் வேணால் பாருங்கள், முருகன் கிட்ட பேசி யாராலையும் எப்படி ஜெயிக்க முடியாதோ அதே மாதிரி உங்கள் பேரன்கிட்டையும் அச்சுத் கிட்டையும் பேசி யாராலையும் ஜெயிக்க முடியாது. இது கண்டிப்பாக நடக்கும், தைரியமாக இருங்க. நீங்கள் எல்லாரும் கூட அந்த குழந்தைக்காக ப்ரேயர் பண்ணிக்கணும், ஓகேவா? நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி.